எத்தாயன தந்தையன் சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவனல்லார் செத்தால் வந்துதவுவார் ஒருவரில்லை சிறுவிறகால் தீ மூட்டிச் செல்லான் நிற்பர். சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னின் திருவானைக் காவுடைய செல்வா என்றன் அத்தாவுன் பொற்பாதம் அடையப் பெற்றால் அல்லல் கொண்டன்கடியேன் என் செய்கேனே. கடையவனேனைக் கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டெறுதி கண்டால் விரல் வேங்கையின் தோலுடையவனே மண்ணு முத்தரகோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் என் பிரான் இவரை தாங்கிக் கொள்ளேன். கட்டி அணைத்திடும் பெண்டிரும் மக்களும் காலதட்சன் வெட்டி முறிக்கும் மரம் போல் சரீரத்தை வீழ்த்தி விட்டால் கொட்டி முழங்கியே அழுவார் மயானம் குறுகியப்பால் எட்டி அடி வைப்பாரோ இறைவா கட்டியே கம்பனே. ஓம் சக்தி உலகமாதா உன்னடி தஞ்சமம்மா வாமதேவரின் நீலவண்ணரின் பதியை நாடி ஊனுடல் விடுத்து சீவன் உடனெதிர் வந்ததம்மா தானொடு காளித்தாயே காட்டுவாய் வைகுந்தம் நீயே. அத்தனே அரணே ஆதி அமலனே உமையாள் பங்காம் பித்தனே பிரானே தில்லை பெருநடமிட்ட பாதாம் சுத்தவண்ணீறு பூசி சுடலையில் ஆடும் சோதி கர்த்தனே கைலை வாசாம் கடவுளே நமச்சிவாயம் சங்கரா சம்போ தேவா சதாசிவா நீலகண்டா திங்களில் அரவம் சூடும் சிவசிவாகு வரிலாத்மா தங்குகள் தடைகளின்றி தட்சணம் அணைத்துக் கொண்டு அங்கு உன் பாதம் போற்ற ஆண்டருள் நமச்சிவாயம். பூமி மாதேவி அம்மா உன் பொன்னடி சரணம் தாயே மேலும் உம் ஆத்மா தன்னை விரைந்தினி அழைத்திடாது சாமினின் சரசகோபால் சந்நிதி சேர்ந்திடாயே. ஹரி ஹரி ராம ராமா அச்சுதாக சோதை புத்திரா ஸ்ரீ நமோ கிருஷ்ண தேவா திருவடி அளந்த பாதா கரிமுகில் மேகவண்ணா கருட வாகனனே கண்ணா முரகரி முகுந்தா மோட்சே முக்தி வீடளித்திடாயே. மாதவா வெங்கடேசா மாயனே வைகுந்தவாசா ஆதவாகு வரிலாத்மா அடைக்கலம் உனது தாளில் நீதனே நீலவண்ணா நெடியவா மோட்ச வீடு மதிசூதனனே நந்த கோபாலா துணை புரிந்தளித்திடாயே. அடைக்கலம் அடைக்கலங்கான் அம்மையே பூமி மாதா உடலது குந்தன் பாரமுயிருமே மோட்ச வீடு இடைவழி தடுமாறாது இன்முகம் கருணை கூர்ந்து அம்மையே சடலம் தன்னை அன்புடன் ஏற்றுடாயே. அடைக்கலம் அடைக்கலங்கான் ஆணவமாய் கை கட்டு படைத்தனன் பிரமதேவன் பழுதின்றி மனிதனாக விடை கிடைத்தது சீவனுக்கு விண்ணின்னன் மோட்ச வீடு படையொடு பாடை சேர்ந்தோம் பாழுடம் பெற்றிடாயே. கல்லாதவனாயிருந்தாலும் கனத்த பாவம் செய்தாலும் பொல்லாதவனாயிருந்தாலும் புலையும் கொலையும் செய்தாலும் செல்வா வாசுதனிச் சென்று சிவனே உன்னை மறந்தாலும் எல்லாம் பொறுக்க கடன் உனக்கே ஈசா எங்களை ஆளாயோ. ஓம் நமோ பார்வதி பதயே. ஓம் நமோ பார்வதி பதயே. ஓம் நமோ பார்வதி பதயே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.